பிரியமான சகோதரனே, சகோதரி, சிறகுகளினால் மூடுவார். இன்றைக்கு ஒரு மகிமையின் சிறகு உன்னையும் உங்க குடும்பத்தையும் உங்க பிள்ளைகளையும் மூடி அவர் மறைத்து அவருடைய அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனமே ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று நாலு, அவர் தமது சிறகுகளினாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு மகிமையின் சிறகுகளினாலே உங்களை மூடுகிறார். நிறைய ஆபத்துகள் நிறைந்த உலகம். இன்றைக்கு நிறைய இடத்துக்கு போறீங்க, நிறைய காரியத்தை செய்றீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்க வேலை ஸ்தலத்துல, உங்க வீடுகள்ல, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவர் தம்முடைய சிறகுகளினாலே அவர்களை மூடி பாதுகாக்கிறேன்னு சொல்றார். நிறைய நேரத்துல பிள்ளைகள் மேல வருகிற சில ஆபத்துகள், நிறைய நேரங்கள்ல பிள்ளைகள் மேல வருகிற சில வன்கண் ஆவிகள், மனுஷீக வல்லமைகள் எல்லாவற்றையும் இன்றிலிருந்து கர்த்தர் எடுத்து போடுகிறேன். ஏனென்றால் நான் என்னுடைய சிறகுகளினாலே என் பிள்ளைகளை மூடி நான் பாதுகாத்து ஒரு நித்திய மகிமையின் அபிஷேகத்தின் ஆரோக்கியத்தை என் மகனுக்கு, என் மகளுக்கு, என் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு ஆவியான உங்களோட தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்.